இந்த கருத்தரங்கம் கண்காட்சி நாளையும் நடைபெறும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். இதனை பயன்படுத்த வேண்டுமாய் விவசாய பெருமக்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தற்பொழுது கருத்தரங்கம் நடைபெற உள்ளது. கருத்தரங்கம் அறை 1 மற்றும் 2 நடைபெற உள்ளது. இந்த உழவர்களை கூட்டிக் கொண்டிருக்கக்கூடிய அலுவலருக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள். விவசாயிகளை கூட்டு வந்திருக்கிற அலுவலர்கள் கண்காட்சியை பார்ப்பதோடு மட்டுமில்லாமல், கருத்து காட்சியை பார்ப்பதோடு மட்டுமில்லாமல், இந்த கருத்தரங்கு கூடத்தில் உட்கார வைத்து அந்த பயன்பெறுமாறு விவசாயிகளுக்கு அறிவுறுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Indian Council of Agriculture Research, Indian Institute of Sugarcane அப்படின்னு சொல்லக்கூடிய கரும்பு இனப்பெருக்க மையம் லக்னோ மையத்திலிருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க இயக்குநராக இருந்து ஓய்வு பெற்றுட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க. ஐயாவை வரவேற்கிறோம். அதே மாதிரி நமக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஆலை சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் சுகர்கேன் திரு வெற்றிவேலன் டிபார்ட்மெண்ட் உங்கள் சார்பாக வரவேற்கிறோம். ஐயா வாங்க. திரு முத்தாண்டி. உன்னத பலன்களும் இதை வந்துட்டு நம்மளுடைய பல்கலைக்கழகத்தின் சார்பாக ஒருங்கிணைக்கக்கூடிய முனைவர் சுப்பிரமணியம், இயக்குனர், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிலையம் அவர்களை வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக நெறியாளர் ஏற்கனவே நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம், முனைவர் விஸ்வநாதன், மேனாள் இயக்குனர், இந்திய கரும்பு ஆராய்ச்சி நிலையம், லக்னோ, அவங்க ஐயா வந்திருக்கிறாங்க. அடுத்தபடியாக வெற்றிவேலன், சிசிடிஓ, சர்க்கரை இயக்ககம், சென்னை அப்படி வந்திருக்கிறாங்க. அடுத்தபடியாக திரு உத்தாண்டி ஜெயராமன். அதற்கு அடுத்தபடியாக
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
இந்த அரங்கம் ஒன்றில் நடைபெறும் என்ற கருத்தரங்கின் தலைப்பு உயர் விளைச்சல் கரும்பும் உன்னத நாதன் அவர்கள் நெறியாளராக செயல்பட உள்ளார்கள். திரு வெற்றிவேலன், திரு உத்தண்டி ஜெயராமன், திரு இருப்பினும் இந்த உற்பத்தி திறன் என்பது கடந்த 10 ஆண்டுகளில் அதிகமாகத்தான் இருக்கின்றது. இது போன்ற சூழ்நிலையில் உயர் விளைச்சல் ரகங்கள் அல்லது நமக்கு ஆள் பற்றாக்குறையின் காரணமாக கரும்பு சாகுபடியில் ஏற்பட்டு உள்ள தொய்வுகள், இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் அனைத்தையும் விவாதிப்பதற்காகத்தான் இந்த கருத்தரங்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விவசாயிகள் அனைவரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டு நெறியாளர் முனைவர் விஸ்வநாதன் ஐயா அவர்களை தொடர்ந்து இந்த கருத்தரங்கத்தை நடத்தி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.
அழைப்பை விடுத்து யூனிவர்சிட்டி, அதாவது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திற்கும் எனது நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். முதலில் நாம் ஏற்கனவே முனைவர் சுப்பிரமணியம் சொன்னது போல் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்தியாவுக்கே ஒரு முன்னோடி மாநிலமாக திகழ்ந்தது. அதாவது இப்போ 4வது ஸ்தானத்தில் இருந்தது ஒரு காலத்தில். இப்போது நம்ம தமிழ்நாடு கிட்டத்தட்ட குஜராத், பீகார், ஹரியானா அந்த அளவுக்கு கீழே போயிடுச்சு. ஏன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா 80% கரும்பு உற்பத்தி உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா, கர்நாடகா, தமிழ்நாடுன்னு சொல்லி தமிழ்நாடும் அந்த அதிக விளைச்சல் இருக்கிற, அதிக உற்பத்தி இருக்கிற மாநிலத்தோடு இருந்தது. இப்போ பின்னாடி வந்துருச்சு. அது காரணம் ஏற்கனவே ஐயா சொன்ன மாதிரி இதில் பல 20 வருஷத்தில் எடுத்து பார்த்தோம்னா தலைகீழாக மாறிடுச்சு கரும்பு துறையானது. பல்வேறு காரணங்கள் உள்ளன அதுக்கு. அதை பற்றி தான் இப்போ நம்ம மறுபடியும் இப்போ இந்த விவாதம் செய்ய உள்ளோம். இதில் நமக்கு முக்கியமாக 5 பேர் இப்போ பேச உள்ளார்கள். இதில் என்னென்ன முக்கியமாக என்னென்னா உயர் விளைச்சல் கரும்பும் அதை உன்னத பலன்களும் சொல்கிறப்ப கரும்பு பொறுத்தவரை ரகம்தான் ரொம்ப ஒரு மையப்புள்ளி கரும்பு வளர்ச்சியில். இப்போ அதே மாதிரி கரும்பு ரகங்கள், அதே மாதிரி தொழில்நுட்பங்கள், எந்த மாதிரி நம்ம தொழில்நுட்பத்தை கொண்டு வந்து அது கரும்பு உற்பத்தியில் அதிக பயன் கொடுக்குற அளவுக்கு நம்ம கொண்டுட்டு வரணும். அதே மாதிரி முக்கியமான ஒரு இது இப்போ லேபர் வெற்றிவேலன் அவர் 30 ஆண்டுகளுக்கு மேல் கரும்பு துறையில் அனுபவம்.
மனோ மனோ மனோ.
அடுத்ததாக திரு வெற்றிவேலன் அவர்களுக்கு கௌரவித்து நினைவு பரிசு வழங்கிட அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக திரு உத்தண்டி ஜெயராமன் அவர்களுக்கு கௌரவித்தல். அடுத்ததாக திரு என் செழியன் அவர்களை கௌரவித்தல். அடுத்ததாக சாத்தனஞ்சேரி கிராமத்தை சேர்ந்த முன்னோடி விவசாயி திரு தனபால் அவர்களை கௌரவித்தல். அடுத்ததாக சுயதொழில் முனைவோர் திரு ராஜ்குமார் அவர்களை கௌரவித்தல். அடுத்ததாக கரும்பு ஆராய்ச்சி நிலையத்தின் பேராசிரியர் மற்றும் தலைவர் அவர்கள் தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிலையத்தினுடைய இயக்குனர் அவர்களுக்கு கௌரவித்தல். தொடர்ந்து.
எல்லாம் முதல்ல சொன்ன மாரி பல்வேறு காரணங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து கரும்பு உற்பத்தி அப்படியே குறைஞ்சி இப்போ 1.5 லட்சம் ஹெக்டேர் அளவுக்கு குறைஞ்சி போச்சு. இதை உணர்ந்த தமிழ்நாடு அரசு கரும்பு உற்பத்தியை பெருக்கணும், கரும்பு விவசாயத்தை மேம்படுத்தணும், சர்க்கரை ஆலைகளை முழு அரவைத்திறனுக்கு அரவை செய்ய பல்வேறு நலத்திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. இல்லை உதாரணமாக கரும்பு உற்பத்தியில் அந்த செலவினத்தை குறைக்கணும், கரும்பு உற்பத்தி செலவை குறைக்கிறதுக்கு கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் மேம்பாட்டு திட்டம், அது மூலம் கரும்பு விதைக்கரும்பை நம்ம பாரம்பரியமாக என்ன செஞ்சுட்டு வரோம், ஒரு ஏக்கருக்கு 4லேருந்து 5 டன்னு விதைக்கரும்பை பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். அதை குறைக்கணும். அதை குறைச்சி கரும்பு உற்பத்தி செலவை குறைக்கிற நோக்கமாக புதிய மெத்தடு பரிசீவல் நாற்றுக்கள். பரிசீவல் நாற்றுக்கள்னால் அந்த பரு இருக்கிற பகுதி மட்டும் கரும்பை நம்ம வந்து நாற்றுக்களாக உருவாக்கி அதை விவசாயிகளுக்கு கொடுக்கும் பொழுது அந்த 4 டன்னு அளவுக்கு கரும்பு நம்ம அதை செலவிடுவோம் விதைக்காக. அதை வந்து குறைக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கையில் அந்த பரிசீவல் நாற்றுக்கள் அந்த முறையை கொண்டு வரத்துக்கு அதற்காக மானியம் ஒரு ஹெக்டருக்கு 15,625 ரூபா அப்படின்னு மானியத்தை அறிவித்து அதை வந்து விவசாயிகள் மத்தியில் கொண்டுட்டு போகிறோம். அதேமாதிரி ஒரு பரு விதைக்கரணைகள் நேரடி நடவு. நம்ம இருபரு கரும்பு விதைக்கரணை தான் நடவுக்கு அதிகமாக பயன்படுத்திகிட்டு இருந்தோம். அப்போ 4 டன் அளவுக்கு போகுது. அப்போது அதை குறைக்கணுங்கிற விதமாக ஒரு பரு விதைக்கரணைகளை கொண்டு அதில் நடுறது. அதுக்கெல்லாம் வந்து கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழே மானிய உதவிகள் செஞ்சு ஊக்குவிச்சுட்டு வர்றாங்க தமிழ்நாடு அரசு. அதே போல் தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழேயும் இப்போது கரும்பு நம்ம தொன்று தொட்டு போட்டு வரோம். குறிப்பாக இப்போ நம்ம அதிகமாக கரும்பு வந்து அதாவது கோயம்புத்தூர் வெரைட்டி 86% 62, 86% 32 இந்த ரகம் வந்து இதுதான் இப்போ வந்து அதிக அளவில் வந்து பயிரிடப்பட்டு வருகிறது. இது 30 வருஷ காலமாக நம்ம பயிரிட்டுட்டு வரோம். அதனுடைய விகர் குறையுது, அதனுடைய வீரியம் குறைஞ்சி வருது. அந்த வீரியம் மறுபடியும் அந்த வீரியத்தோடு கொண்டு வரணுங்கிறதுக்காக கரும்பு இனப்பெருக்க நிறுவனம், கோயம்புத்தூர் உள்ள கரும்பு இனப்பெருக்க நிறுவனம் மூலம் வல்லுநர் விதைகளை அங்கேருந்து கொண்டு வந்து ஆலையிலையும் கரும்பு முன்னோடி விவசாயிகள் வயல்கள்லையும் அதை வந்து நாற்றாங்காலில் நட்டு அதை வந்து அதிக அளவு மல்டிப்ளை பண்ணி நிறைய அளவு விரிவாக்கம் செய்து பல்வேறு நிலைகளில் 3 நிலைகளில் வந்து நாற்றங்காலை கொண்டுட்டு போய் விவசாயிகள் மத்தியில் சேர்க்கறதுக்கு நம்ம மானியம் கொடுக்குறோம். 50% மானியமாக ஹெக்டேர் ஒன்றுக்கு 15,625 ரூபாய் கொடுக்குறோம். அதேமாரி அந்த நம்ம வந்து கரும்பு திசு வளர்ப்பு நாற்றுக்கள் அந்த விகரை கூட்டுறதுக்கும் அதனுடைய உண்மை தன்மையோடு அந்த இதை வந்து நாற்றங்கால் காக நம்ம திசு வளர்ப்பு நாற்றுக்களை கொண்டு வந்து நட்டு அதை வந்து நாற்றங்காலில் அதை பெருக்கி விவசாயிகள் மத்தியில் கொண்டுட்டு போய் அதனுடைய என்ன ஈல்டு எந்த அளவுக்கு மகசூல் கொடுக்கும்னு ஆராய்ச்சியாளர்களால் வெளியிடப்பட்டதோ அந்த அளவுக்கு மீண்டும் மகசூலை கொண்டுட்டு வரணுங்கிற நோக்கோட ஹெக்டேர் ஒன்றுக்கு 1,50,000 ரூபாய் மானிய உதவியும், அப்புறம் வந்து பரிசீவல் நாற்றுக்களை அதிக அளவில் கொண்டுட்டு போய் விதை செலவை குறைக்கணுங்கிற நோக்கத்தோட அதுக்கு ஹெக்டேருக்கு 15,625-உம், ஒரு பரு விதைக்கரணைகளை கொண்டு வர்றதுக்கு அதுக்கு ஒரு ஹெக்டேருக்கு 5,000-உம், அதேமாரி நம்ம அகலப்பார் இப்போ நம்மளுடைய ஆட்கள் பற்றாக்குறையும் ஒரு காரணம் கரும்பு உற்பத்தி குறைகிறதுக்கு. ஆட்கள் பற்றாக்குறை, ஆட்களுடைய அந்த கூலியும் கூடிக்கிட்டே வருது. அப்போது விவசாயத்தை கொஞ்சம் நம்ம வந்து லாபகரமாக கொண்டு போகும்பொழுது தான் அந்த கரும்பு விவசாயம் தழைத்தோங்குங்கிற காரணத்தால் இப்போ இயந்திர அறுவடையை ஊக்குவிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தா அகலப்பார் நடவு. ஏன்னா இயந்திரம் உள்ளே போய் அது அறுவடை செய்கிற அளவுக்கு அந்த அகலப்பார் நடவு முறையை ஊக்கப்படுத்துறதுக்காக அதுக்கு வந்து நம்ம வந்து அகலப்பார் அமைக்கிறதுக்கு 3,000 ரூபா மானியமும், அதேமாதிரி.
ரொம்ப பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம், ஒரு அருமையான அரங்கம். இரண்டு வகை, ஒன்று வந்து விவசாயிகளோட லாபத்தை கூட்டுறதுக்கு உயர் விளைச்சலை கூட்டுறது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எப்படி செலவை குறைக்கிறது. ஸோ இது ஒரு ரெண்டு வித்தியாசமான வழிகள். இதில் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற பகுதி இரண்டாவது பகுதி, செலவை எப்படி குறைப்பது. இது செலவை குறைப்பது மட்டுமல்ல, எப்படி விவசாயிகளுக்கு விவசாய வேலையை எளிதாக்குவது, கஷ்டமில்லாமல் இந்த தொழிலை பண்ணுறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாபிக் எனக்கு கொடுத்துருக்குறாங்க. இயந்திரமயமாக்கல், இனிக்கும் இயந்திர கரும்பு சாகுபடி. இதற்கு என்னை தேர்வு செய்து அழைத்த கரும்பு ஆராய்ச்சி நிலையம் கடலூர் அதனுடைய தலைவர் திரு சசிகுமார், டாக்டர் சசிகுமார் அவர்களை நான் இந்த நேரத்தில் பெருமையாக சொல்லிக்கொள்கின்றேன். இந்தியாவிலேயே மிக அதிக அளவு கரும்பு இயந்திரங்களை கொண்டு அறுவடை செய்து சாதனை படைத்துக் கொண்டிருக்கின்ற ஆலை நான் வேலை செய்து கொண்டிருக்கின்ற சக்தி சர்க்கரை ஆலை, சிவகங்கை ஆலை என்பதை இந்த தருணத்தில் மிக்க மகிழ்ச்சியுடன் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கரும்பு அறுவடை செய்வது மட்டுமல்ல, கரும்பு சாகுபடியையும் நாங்கள் தொழில்நுட்பமாக மாற்றியிருக்கின்றோம். கிட்டத்தட்ட 1999 ஆரம்பித்து இன்னைக்கு 2025 வரை 26 ஆண்டுகளாக பல தொழில்நுட்பங்களை விவசாயிகளுக்கு செய்து கொடுத்து கரும்பு சாகுபடி என்பதனை ஒரு எளி தொழிலாக மாற்றியிருக்கின்றோம், லாபகரமான தொழிலாக மாற்றியிருக்கின்றோம். எங்களுடைய ஆலை தமிழ்நாட்டினுடைய தென் கோடியில் உள்ள ஒரு ஆலை, எந்தவித வசதிகளும் இல்லாத ஒரு பகுதியில் உள்ள ஆலை, ராமநாதபுரம் மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள ஆலை. ஆனால் இன்று தமிழகத்தில் ஒரு பெரிய சாதனையை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் என்று கூறினால் அதற்கு காரணம் நாங்கள் எங்களுடைய 26 ஆண்டுகளாக நாங்கள் எடுத்த முயற்சி, விவசாயிகளுக்கு செய்து கொடுத்த, விவசாயிகள் ஏற்றுக்கொண்ட விதம், முதன் முதலாக இந்தியாவில் சொட்டு நீர் பாசனத்தை, அதுவும் குறிப்பாக நிலத்தடி சொட்டு நீர் பாசனத்தை எனக்கு பின்னால் என்னுடைய நண்பர் திரு செழியன் அவர்கள் பேசவிருக்கின்றார்கள். நிலத்தடி சொட்டு நீர் பாசனத்தை முதன் முதலாக கரும்புக்கு கொண்டு வந்து அறிமுகம் செய்தது சக்தி சக்கரை ஆலை சிவகங்கை என்பதை நான் பெருமையுடன் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இயந்திரத்தை மிக சிறப்பாக செயல்படுத்தி கரும்பு சாகுபடியை எளிமையானதாகவும் லாபகரமானதாகவும் மாற்றிக் கொண்டிருக்கின்றது எங்களது சக்தி சக்கரை ஆலை சிவகங்கை யூனிட் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையுடன் கூறிக்கொண்டு, எங்களுடைய இந்த 26 ஆண்டுகால அனுபவங்களை உங்களுடன் ஒரு 10 நிமிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த ஒரு ஆதங்கத்துடன் என்னுடைய உரையை நான் தொடர்கின்றேன். தமிழக அரசு விவசாயிகளுக்கு, சார் வெற்றிவேல் சார் சொன்னார் இல்லையா, அதே மாதிரி விவசாயிகளுக்கு நேரடியாக ஒரு பெரும் தொகையை அவருடைய வங்கி கரணை வெட்டுறது கூட இன்னைக்கு மிஷின் வந்தாச்சு. கரணை வெட்டுறது கூட நீங்க இன்னைக்கு ஆளை தேவை வேண்டாம். நடவுக்கும் இன்னைக்கு மிஷின் வந்தாச்சு. கரும்பு நடவு பண்றதுக்கும் மிஷின்.
சரி, இந்த அடாப்டர் போட்டு சார்ஜர்னு பார்க்கலாம்.
இது சுகர்கேன் ப்ரீடிங் இன்ஸ்டியூட் கரும்பு
இது ஃபஸ்ட்டு அந்த ஸ்பீக்கருக்கும் கேமராக்கு அப்படி தானேங்க சார் போடணும்.
இனப்பெருக்க கழகம் கோவையினால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அருமையான இம்ப்ளிமெண்ட். அந்த இம்ப்ளிமெண்ட்டு. ஸோ கூட வந்து இன்றைக்கி வந்து களை எடுக்கிறோம், இல்லை மண் அணைக்கிறோம், இந்த மாதிரி வேலைகளுக்கு இன்றைக்கி நிறைய மிஷினரிஸ் வந்தாச்சு. அந்த லைனில் mini tractor, power tiller, tractor நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க டிராக்டர் சின்ன மாடிஃபிகேஷன்ஸ் இதை பண்ணிகிட்டே தாராளமாக அந்த ஆப்ரேஷன்ஸ் முழுவதும் நம்ம இயந்திரங்களை கொண்டே குறிப்பிட்ட காலத்தில் அதுதான் மெயின் சிரமங்கள் இல்லாமல். இன்றைக்கி விவசாயிகள் பார்த்தீங்கன்னா ரெண்டும் தனித்தனியாக செய்யக்கூடாது, ரெண்டும் ஒரே நேரத்தில் செஞ்சிடணும் அப்படிங்கிறதுல அந்த முயற்சியில் உருவாக்கப்பட்ட மிஷின் இது. களை எடுக்கிறதும் மண் அணைக்கிறதும் ரெண்டும் ஒரே டிராக்டரில் போட்டு பண்ணிடலாம். சரி, கரும்பு வளர்ந்துருச்சு ஒரு நேரத்துக்கு மேலே, அப்போ எப்படி நம்ம பண்ண முடியும்? அதுக்கு இன்றைக்கி வந்து டிராக்டர் வந்துருச்சு. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, necessity is the mother of invention. இந்த நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு வீடியோக்களும் பார்த்தீங்கன்னா எங்களுடைய கம்பல்ஷன், எங்களுடைய கஷ்டத்தின் முடிவில் உருவாக்கப்பட்ட தேவை அப்படிங்கிறத அறிஞ்சு அதன் மூலம் உருவாக்கப்பட்ட இயந்திரங்களும் இதனுடைய செயல்பாடுகள் இன்றைக்கி பிரமாதமாக சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டத்தில் ரொம்ப நல்லா ஓடிட்டு இருக்குது.
தோகையை தூளாக்கி, கரும்பை பொறுத்த வரைக்கும் கரும்பை தீ வைக்கக்கூடாது, அந்த தோகையை தூளாக்கணும். அப்புறம் தோகையை திரும்பி பயன்படுத்திக்கணும். ஏன்னா இன்றைக்கி கொண்டு குப்பைகள் போடுறதை குறைச்சிட்டோம் நம்ம. ஸோ அந்த நேரத்தில் இருக்கிற கரும்பை எப்படி, தோகையை எப்படி எஃபெக்டிவாக யூட்டிலைஸ் பண்ணுறது, எப்படி பயன்படுத்துறது. உரம் வைக்கிறதுக்கு இன்றைக்கி ஆள் கிடைக்கல, உரம் வைக்கிறதுக்கு இன்றைக்கி ஆள் கிடைக்கல, நினச்ச நேரத்தில் உரம் வைக்க முடியலை. இன்றைக்கி அதுக்கும் நம்மகிட்ட வந்து அருமையான இயந்திரங்கள் இருக்கிறது. நம்மகிட்ட இருக்க டிராக்டரையே பயன்படுத்தலாம், வேறு எங்கேயும் நம்ம போக வேண்டியதில்லை. நம்மகிட்ட இருக்க டிராக்டர்களே பயன்படுத்தலாம். பயன்படுத்திய உரத்தை நம்ம வந்து கரெக்டாக தூர் பகுதியில் கொண்டு வைக்கலாம். இன்றைக்கி உரம் வைக்கிற வேலையில் உரத்தை வேஸ்ட் பண்ணாமல் கொண்டு போய் தூரில் வைக்கலாம், அதை பயன்படுத்தலாம். ஸ்ப்ரேயர் பார்க்குறது, இன்றைக்கி ஸ்ப்ரேயர் பிடிச்சி அடிக்கிறதுக்கு ஆள் கிடைக்கல. கட்டாயமாக ட்ரோன்ஸை நம்ப வேண்டிய சூழ்நிலை. தோகை அடிப்பதற்குரிய இயந்திரம். கரும்பு அறுவடை செய்கிறது, கரும்பு சாகுபடி செய்கிறதுல விவசாயிகள் பொதுவாக கேட்டால் சொல்லுவோம், கரும்பு அறுவடை பண்ணுறதுங்கிறது ஒரு கஷ்டமான வேலை. நம்ம செய்கிற
ஆற்று நீர் பாசனமாக அமைந்திருக்கக்கூடிய பார்வையில் நான் சொல்றது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு பகுதி ஆட்கள் பற்றாக்குறையின் காரணமாக வெட்டாட்களின் தேவை அதிகமாக இருக்கிற காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா கரும்பு சாகுபடி குறைஞ்சிட்டு இருந்தாலுமே கூட ஒவ்வொரு ஆண்டும் மகசூல் அளவு மிகவும் குறைஞ்சிக்கிட்டே இருப்பது ஒரு முக்கியமான காரணம் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய கருத்து. அந்த மகசூல் குறைவதற்கு என்னென்ன காரணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கரும்பு சாகுபடி மட்டுமில்லை, எந்த பயிராக இருந்தாலுமே கூட அதில் உச்சகட்டமான ஒரு மகசூல் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் பல்வேறு காரணிகள்லாம் இருந்தாலும் அதில் பிரதான காரணி அப்படின்னு சொன்னோம்னா சொட்டு நீர் பாசனம் அப்படிங்கிறத மறுக்க முடியாது. நிறைய விவசாயிகள் என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சொட்டு நீர் பாசனம் அப்படின்னா என்ன? சொட்டு நீர் பாசனம் அப்படிங்கிறது வந்து அரசு கொடுக்கக்கூடிய மானியத்தின் மூலமாக அமைக்கக்கூடிய ஒரு குழாய் பாசனம் அப்படிங்கக்கூடிய கருத்து தான் பெரும்பாலான விவசாயிகள் மத்தியில் இருந்துகிட்ருக்கு. அதாவது என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னால், வீட்டுக்கு மேலே ஒரு சின்டெக்ஸ் டேங்க்ஸ் இருக்குது, அதுலேருந்து பைப்பை கொண்டு வந்து பாத்ரூமுக்கு, கிச்சனுக்கு, வேறு எல்லா இடத்துக்கும் தண்ணி கொடுக்குறோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு அமைப்பினுடைய நீட்சி தான் சொட்டு நீர் பாசனம் அப்படிங்கக்கூடிய ஒரு கருத்து பரவலாக இருந்துகிட்ருக்கு. ஆனால் மாறாக சொட்டு நீர் பாசனம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பயிருக்கு தேவையான நீரை கொடுப்பது மட்டும்தான் பல விவசாயிகள் இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. மாறாக பயிருக்கு தேவையான நீரையும் பயிருக்கு பயிருக்கு தேவையான நீரையும் பயிருக்கு தேவையான உரங்களையும் ரொம்ப முக்கியமாக கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். இருக்கக்கூடிய நண்பர்கள் தயவு செஞ்சு அதை பார்த்துக்கோங்க. பயிருக்கு தேவையான நீரையும் பயிருக்கு தேவையான உரங்களையும் பயிருக்கு தேவையான இடத்தில், பயிருக்கு தேவையான இடம் அப்படிங்கிறது வேருக்கு அருகாமையில், பயிருக்கு தேவையான நேரத்தில், வளர்ச்சி பருவமா, முளைப்பு பருவமா அல்லது முதிர்ச்சி பருவமா, அந்த நேரத்துக்கு எவ்வளோ தண்ணி கொடுக்கணும், என்ன மாதிரியான உரங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் துல்லியமாக திட்டமிட்டு பயிருக்கு தேவையான விகிதத்தில் தேவையான அழுத்தத்தில் அந்த டியூப் வழியாக போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா குறைந்தபட்சம் 1 கிலோ 1 kg அப்படிங்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய.
எனக்கு வந்து ஒரு தனி தலைப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து ப்ராஃபிட்டபிள் சுகர் கேன் கல்டிவேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் பல தொழில்நுட்பங்களை சாகுபடி பண்ணியிருக்கேன், பல ரகங்களை பண்ணியிருக்கேன். இப்போ மகசூலை கூட்டுறது எப்படின்னா மகசூல் குறைஞ்சிடும்னாங்க. அதை மாதிரி அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நான் முக்கியமாக சொல்ல விரும்புறது வந்து இந்த மண் வளம், கரும்பு ரகம், அப்புறம் அந்த ஊடு பயிர், கலை நிர்வாகம், அடுத்து பயிர் சுழற்சி, இதுங்களை முக்கியமாக நான் சொல்ல விரும்புகிறேன். அதை தான் நான் கடைபிடிச்சு வரேன் என்னுடைய சாகுபடியில். மண் வளத்தை நிறைய நம்ம பராமரிக்கும் போது அந்த நுண்ணுயிர், அந்த மண்புழுக்கள்லாம் பெருகி நல்ல மண் வளத்தை கூட்டி நமக்கு மகசூலை கொடுக்குது, ஒரு நிரந்தரமாக அந்த சஸ்டைனபிலிட்டி கொடுக்குது. அதுதான் முக்கியமான மண் வளத்தில் கவனம் செலுத்துகிறோம். இதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்ல விரும்புகிறேன். இப்போ இந்த கரும்புலேயே வந்து கரும்பு சோகை இருக்குது, அந்த ஆழ அழுக்கு இருக்குது. இதை பயன்படுத்தி நான் என்ன பண்ணேன், ஒரு முறை இந்த கம்போஸ்ட் தயார் பண்ணி அந்த COC 22ன்ற ஒரு ரகத்துக்கு நடவு போட்டேன். அதுக்கு முன்னாடி அந்த வயலில் இந்த ஜாம்பவான் கரும்பான ஒன்றரை கேன் சொல்கிற கோகா 671 அதிகபட்சம் 53 டன்னு தான் வந்தது. அந்த அந்த மணல் சார்ந்த கழனியில் அந்த அந்த பிஹெச் ஒரு 5.8 இருக்கும். அந்த கழனியில் அதிகபட்சம் COC 671 53 டன்னு தான் வந்தது. இந்த கரும்பு சோகை ஆழழுக்கு கம்போஸ்டை தயார் பண்ணி நான் அந்த வயலுக்கு போட்டு COC 22ன்ற ஒரு ரகத்தை சாகுபடி பண்ணும்போது 70 டன் சராசரி மகசூல் வந்தது. இது யாருமே நம்ப முடியாது. 53 எங்கே இருக்குது, 70 எங்கே இருக்குது, இவ்வளோ வித்தியாசம் வருமானா அதுதான் அந்த கரிம சத்தினுடைய மகிமை. அதனால் நம்ம நீங்கள் வந்து இப்போ இந்த நவீன உலகத்தில் இந்த சொட்டு நீர், எந்திரமயமாக்கல், உரம் இதெல்லாம் பயன்படுத்தினா கூட முக்கியமாக வந்து நீங்கள் அங்கக பொருட்களுக்கு முக்கியம் கொடுங்க. அதே போல் இன்னொரு உதாரணத்தையும் நான் சொல்ல விரும்புகிறேன். இப்போ கரும்பு மகசூல் கூட்டணும்னா முக்கியமாக இங்கே குறிப்பிட்டது போல் எந்திரமயமாக்கல் தான் முக்கியமானது. இப்போ சாரே வந்து ஒரு விவசாயி சார் சொன்னாங்க, உதண்டி சார், இவ்வளோ வசதி வந்து எந்திரமயமாக்கல் சர்க்கரை ஆலை இருக்கும்போது ஒரு விவசாயிகளுக்கு அந்த வாய்ப்பு மற்ற சர்க்கரை ஆலையில் கிடைக்கிறது இல்லை. சர்க்கரை ஆலைகள் முனைப்பாக வந்து அதை ஏற்பாடு பண்ணி கொடுத்தா தான் அது விவசாயிகளுக்கு போய் சேரும். அது மாதிரி மற்ற சர்க்கரை ஆலைகள்லாம் அவருடைய அறிவுரைப்படி எந்திரமயமாக்கிட்டா கரும்பு சாகுபடி நிறைய பெருகும்னு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி ஒரு
நான் பார்த்தீங்கன்னா ஒரு 13 ஆண்டுகளாக நான் வந்து கரும்பு நாற்று உற்பத்தி பண்ணி விவசாயிகளுக்கு கொடுத்துட்ருக்குறோம்.
இன்னைக்கு வரைக்கும் 2 கோடி நாற்றுகள் உற்பத்தி பண்ணி விவசாயிகளுக்கு கொடுத்தாச்சு. விவசாயிகளை நான் எங்கள்கிட்ட நாற்று வாங்கி நடவு பண்ணது பார்த்தீங்கன்னா 100 டன் எடுத்திருக்காங்க. 2 பேர் 100 டன் எடுத்திருக்காங்க. 80 டன் நிறைய விவசாயிகள் எடுத்திருக்கிறாங்க. இப்போ நாற்றில் வந்து நம்ம கரும்பு நாற்றில் வந்து நடவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த கரும்போட பியூரிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த தரத்தை வந்து கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணலாம். அப்புறம் செலவுகள் குறைக்கலாம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் உற்பத்தி பண்ணுறதோடு இல்லை, கொண்டு போய் நடவும் பண்ணி கொடுப்போம். நடவு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பொம்பளையாள் வந்து ஒரு நாளைக்கு 1 ஏக்கரை நடவு பண்ணுவாங்க. இப்போது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை யூனிட்டில் உத்தண்டி சரக்கில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். 3 பேர் போனால் ஒரு நாளைக்கு 5 ஏக்கரா வரைக்கும் பண்ணிட்டு வந்துடுவாங்க. உங்களுக்கு கூலிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாகும். ரெண்டாவது நீங்கள் வருங்காலத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு புதிய தொழில்நுட்பத்தை வந்து நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்துனீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து லாபத்தை வந்து அதிகப்படுத்த முடியும். அதனால் நீ இது வருங்காலத்தில் சார்கள் சொன்ன மாதிரி எல்லாமே நவீன முறையில் இப்போ எல்லா தொழில்களும் பார்த்தீங்கன்னா இந்த 10 வருஷத்துக்கு இருந்ததை விட இப்போ பார்த்தீங்கன்னா நவீன முறையில் எத்தனையோ கொண்டாந்துட்டாங்க. விவசாயிகள் நாம் தான் வந்து அதை போய் இன்னும் நாம் அதை நடைமுறைப்படுத்தாமல் அதை அப்டேட் பண்ணாமே இருக்கிறோம். அதனால தான் விவசாயம் கீழே போய்கிட்டே இருக்குது. அதனால் நீ வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புதிய முறைகள் எல்லாம் நாம் என்றைக்கு நாம் தோட்டத்தில் வந்து நாம் கொடுக்குறோமோ அப்போ தான் நாம் வந்து விவசாயத்தை நிற்க முடியும். விவசாயத்தை வந்து நீங்கள் எப்பவுமே ஒரு தொழிலாக பண்ணுங்க. விவசாயமாக மட்டும் பண்ண வேண்டாம். ஒரு தொழிலாக பண்ணுனீங்கன்னா இன்றைக்கி லாபகரமாக தொழிலாக பண்ணிட்டு இருக்கலாம். இப்போ நாங்கள் நிறைய பார்த்துருக்குறோம். ஒரு நல்லா பண்ணுறவங்க ஒரு 70 டன் 80 டன்னு சர்வசாதாரணமாக எடுக்கிறாங்க. ஒரு 60 டன்னு சர்வசாதாரணமாக எடுக்கலாங்க. அதனால் இனிமேல் விவசாயத்தை வந்து நீங்கள் ஒரு தொழிலாக கருதி ஒரு தொழிலாக பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பாக பெரிய லாபங்கள் கிடைக்கும். ஒரு நல்ல விவசாயத்தை மறுபடியும் ஒரு புதுப்பிச்ச மாதிரி இருக்கும். சரிங்களா? சரி, நேரம் கருதி நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி.
மிக்க நன்றி திரு ராஜ்குமார் அவர்களே. ஆனால் இவருடைய சேவை வந்து அனைவருக்கும் தெரியாது. கரும்பு விவசாயிகளுக்கு கரும்பு விவசாயிகள் அனைவரும் தெரிய வேண்டும். ஏன்னா.